<laughs> பார்த்தீங்களா? சியர்ஸ். மக்களே, நான் இப்போ இலங்கையின் தலைநகரம் கொழும்புல இருக்கிற. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் தேதி மே மாதம் பன்னிரெண்டு மணி, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி ஆகிருச்சு. இந்த நள்ளிரண்டு பன்னிரெண்டு மணி இலங்கையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெசாக் டே. ஸ்ரீலங்கா முழுவதுமே தன்சல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த பன்னெண்டு மணிக்கு தலைநகர் கொழும்புல எப்படி இருக்குது, என்ன நிலவரம் இன்றைய நாளில் அப்படின்னு பார்ப்போம். அதாவது முஸ்லிம்ஸுகள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஹஜ்ஜி பெருநாள், நோம்பு பெருநாள், அது ஒரு ஸ்பெஷலான ஒரு டேயாக இருக்கலாம். ஹிந்துஸ் எடுத்துக்கிட்டோம்னா தீபாவளி, பொங்கல் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்டியன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ் டே சொல்லலாம். இங்கே பாருங்க என்ன க்ரௌடு, அப்பப்பா ஏய் இவ்வளோ க்ரௌடு, இவ்வளோ பேர் இந்த நடிச்சாம பன்னெண்டு மணிக்கு இவ்வளோ பெரிய ஒரு போலியில் இருக்காங்க அப்படின்னா அது என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிங்கள பௌத்த நண்ப சகோதரர்களுடைய வெசாக் தினத்துக்காக ஐஸ்கிரீம். யா, இந்த போலியில் நாம நின்றோம்னா விடிஞ்சிரும் போல இருக்கு, சேவல் கொக்கரக்கோ அப்படின்னு கூவிரும் போல. பட் இந்த ஐஸ்கிரீம் தன்சல் கொடுக்குறது யார் ஜி? போலீஸ். போலீஸ் தானே? வெள்ளவத்தை, வெள்ளவத்தையில தான் நாம இருக்கிறோம். வெள்ளவத்தை போலீஸ் அவங்க தான் ஐஸ்கிரீம் தன்சல் கொடுக்குறாங்க. பட்டு சரியான க்ரௌடு, செம்ம க்ரௌடு. இந்த தன்சல் அப்படின்றது என்னன்னா சிங்கள வேர்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு ஒரு அன்னதானம் வழங்குறது அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்டு. ஒவ்வொருத்தரும் நிறைய அன்னதானம் கொடுப்பாங்க. இப்போது ஐஸ்கிரீம் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. சிலவங்க சாப்பாடு கொடுப்பாங்க. காலை நேரங்களில் குளிர்பானம், ட்ரிங்க்ஸு அதெல்லாம் அன்னதானம் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நாம் கோல் ஃபேஸ் அங்கே போகிறோம். அங்கே என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. கோல் ஃபேஸை நாம் நெருங்கிட்டோம். பட்டு கோல் ஃபேஸுக்குள்ளே போகிறதுக்கு இன்ச் பை இன்ச்சு தான் பைக்லேயே நகர வேண்டியதுக்கு. அதுக்கு ரீசன் என்னென்னா, இங்கே பாருங்கள், நமக்கு பின்னாடியே எவ்வளோ வண்டி இருக்குது, நமக்கு முன்னாடி எவ்வளோ வண்டி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமாக ரோடு ஃபுல்லாக வாகனம் அப்படியே நெரிசலாக இருக்குது. இப்போ டைம் சரியாக நம்ம கோல் ஃபேஸ் வர்றதுக்கு பன்னெண்டரையா ஒரு மணி ஆயிடுச்சுங்க. ஒரு மணி ஒரு மணிக்கு இங்கேருந்து கோல் ஃபேஸ்லேருந்து நிறைய பேர் வெளியே வந்துட்டு இருக்காங்க. இன்னும் அதை விட அதிகமானாக்கள் இப்போ தான் என்ட்ரி ஆகிட்டு இருக்காங்க, உள்ளுக்க போயிட்டு இருக்காங்க. அப்பா ஒரு கெப்பு கிடச்சிருச்சு, வாங்க போவோம். பூந்தடிச்சிட்டு போயாச்சு. அப்பப்பா எவ்வளோ க்ரௌடு இங்கே பாருங்க. எம்மோய் என்னடா அது இது இவ்வளோ க்ரௌடாக இருக்கு, செம்ம க்ரௌடு. இங்கே ஒரு சிலர் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல் வைப்பில் ஒரு டீம் போகுதுப்பா. இப்போ பாருங்க, டான்ஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஓ, இங்கேருந்து பார்த்தா தெரியுதுப்பா தாமரை கோபுரம்.
Block பண்ணிட்டாங்களா? அந்த ரோடு பிளாக்டு. பைக்கில் இங்கே பார்க்க வைக்கலாம் அவங்கள. பார்க்க பண்ணிட்டு நடந்து போவோம். ஏற்றுங்க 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 ஏற்றுங்க. Okay super. Night ஒரு மணிக்கு பாருங்கள் எவ்வளோ வண்டி வந்திருக்குன்னு. ஓ, இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் இருப்பாங்க போல விடிய விடிய. ஆ, நான் எத்தனையோ நியூ இயருக்கு கோல் ஃபேஸுக்கு வந்திருக்கிறேன். பட் நியூ இயருக்கு கூட இவ்வளோ க்ரௌட் இல்லை. பட் செம்ம க்ரௌடு. வா, ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாகவே வாகனமாக தான் இருக்குது. அந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரௌடாகவே இருக்குது. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் ஜனங்க நடமாட்டமாகவே இருக்குது. நம்ம அப்படியே நைஸாக அந்த பக்கம் மாறுவோம். வாகனம் கொஞ்சம் நவரதுக்கு எப்போதும் மாறுவோம். டக்கு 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 டா வந்தாச்சு. ஹாட் காஃபி நூறு ரூபாய் தான். வந்து நம்ம ஹாட் ஹாட் காஃபியை வந்து குடிக்கிறோம். பா, ஹொட்டாக இருக்குது காஃபி. முதல் வேலையாக ஹாட் காஃபி. ஆ, எப்படி இருக்கு? தரமாக இருக்குல்ல? ஆ, வேற மாதிரி. தண்ணி பாட்டில், அது நார்மல் பாட்டில் வாங்குறேன்னா நூறுரூவா. இது வந்து கூலில் வச்சா நூற்றி இருபது ரூபா.
அவ்வளோ க்ரௌட்.
ஆ
வெசாக் பௌர்ணமி தினம், நாளைக்கு லீவு.
ஆ ஆ ஆ
அப்போ இலங்கையில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க எல்லாருமே.
பா
பொதுவாக இந்த மேல் மாகாணம் கொழும்பு அங்கெல்லாம் நிறைய பேர் வருவாங்க.
ஆ
இப்படி காலி முகத்தோட இப்படி ஒரு க்ரௌட் ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக நடக்குமானா அதையும் தாண்டி இந்த வெசாக் டேயில் அப்படி க்ரௌட் எல்லாருமே பெரியவங்க வந்துக்காங்க, கேர்ள்ஸ் வந்துக்கிறாங்க, ஃபேமிலி சின்னவங்க எல்லாருமே வந்துக்கிறாங்க.
ஓ, என்னங்க இது? அப்பா. ம் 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 ஆ ஆ
ஆனால் நம்ம இதில் என்ன ஸ்பெஷலானு சொன்னால் சாப்பிட்றது, சோறு சமைச்சு சாப்பிட்றது, ஐஸ்கிரீம், ஜூஸ், குளிர்பானங்கள், தேநீர், இதுதான் ஸ்பெஷல்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
அது அப்படி பெரிய போலின். அதுக்கு நம்ம கொஞ்சம் ஏர்லியாக வரணும்.
ஆ ஆ நிறைய பேர் ஜோடி ஜோடியாக வந்திருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
No comments.
No comments, simply waste.
பம்புலே மாட்ட பாருங்க.
சரி மக்களே, காலையில் நம்ம போவோம்.
சரி, உங்களோட கருத்து என்ன இதுல?
என்னுடைய கருத்து வந்து எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க ஸ்ரீலங்காவில். என்ன ஃபெஸ்டிவல் வந்தாலும் இன மத மொழி தாண்டி எல்லா ரிலீஜியஸையும் உள்ளவங்களையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இல்லை இல்லை, சோடி சோடியா வந்தீங்க, அது பத்து உங்களோட கருத்து என்ன?
அதை கேட்டீங்களா? இவங்க யார்? இவங்க ஸ்னேக் ஃப்ரெண்ட்ஸ், பாம்பாட்டுறவங்க. இதெல்லாம் ஸ்னேக்ஸ் வச்சுங்க. Snakes snake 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 cobra.
Snake friend. Cobra. Cobra, cobra, snake friend.
Tomorrow tomorrow oh tomorrow which which time which which place
Tomorrow. How much time come back? Yeah, what time? You you select time.
English தெரிஞ்சதானே? You know English? What is say, sir?
you know English?
Speak a little bit.
Speak English. Oh.
He is from uh, Bangladesh. Oh, Bangladesh.
<laughs>
Speak English. Go, cobra, five cobra, one python.
Five cobra. You have five cobra.
Five cobra. Yes.
Oh.
All people cobra.
All people.
Uh, one python, five cobra.
Five cobra. Okay, see you. Bye. Do, do, good night. Good night. Happy Vesak. Oh my God, my friends. <laughs> என்னடா இது, பாம்பு போடுறவங்க சூப்பரான முறையில் இங்கிலீஷ் பேசுகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இங்கிலீஷ் கற்றுக்கணும். மஸ்ட் லேர்ன் இங்கிலீஷு. அவங்க லாங்குவேஜையும் தாண்டி இங்கிலீஷையும் கற்றுக்கிறது நல்லது. ஒரு பொதுவான மொழி தானே. அவங்க வந்து தமிழ் தெரியாது, சிங்களம் தான் தெரியும் அவங்களுக்கு. பட் இங்கிலீஷை வச்சு உருட்டுறாங்க, பரவாயில்ல. Wow, right. ஆஹா, இதுதான்டா தன்சலு. உள்ள வந்தா பவரடி யாரு தளபதி. மகளே, என்னால் முடியலை. நான் போய் தூங்கிட்டு நாளைக்கு காலையில் வந்து உங்களுக்காக தன்சல் மேட்ரஸ் எல்லாத்தையுமே காட்டுறேன். So we will meet tomorrow morning. Okay, bye. இதுதான் ரணசிங்கா பிரேமதாசா அவர்களுடைய வீடு. இலங்கையினுடைய ஒரு முன்னாள் ஜனாதிபதி. இப்போ அவருடைய மகன் எதிர்கட்சி தலைவராக இருக்காரா? இப்பவும் எதிர்கட்சி தலைவர் அவர் தானே? எல்லாருமே எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தான். இப்போ இருக்கிற ஆளுங்கட்சிக்கு சகலதும் நிறைய எதிர்கட்சி இருக்கு. ஓகே, ஃபைனலி ஒரு சின்ன க்ரௌட் ஒன்று இருக்கு. நம்ம கண்டாச்சு. ஒரு தன்சல் கொடுக்குறாங்க. பாடா, ஐஸ்கிரீம் தன்சல். போமா லைனில்? ஆ, போய் சாப்பிட்டு போ. வாங்க வாங்க, ஐஸ்கிரீம் தன்சல், ஐஸ்கிரீம் தன்சல். அப்பாடா, என்னடா? Oh, line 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 go. ஆ, எவ்வளோ பேர் வந்திருக்குது. வந்தாச்சே. எவ்வளோ பெரிய லைனு. பட் நைட்டு பார்த்த லைனை விட இது சின்னது தான். அதால் நம்ம வந்துட்டு லைனுக்கு. லைன்ல பாயிறாரு ஐயா. வாங்க. ஆத்தி சம்பளக்கட்டை ஆட்டம் பம்பளக்கட்டை ஓட்டை. ஓடியா ஓடியா ஓடியா, எல்லாரும் ஓடியா. சரி, அம்மா ரெண்டு. என்னடா இது, ஆளுக்கு ரெண்டுடா. ஓஹோ, ஒன்று போதாது, ரெண்டு. ஓ, மூணு. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு ஐஸ்கிரீம் கொடுத்து விடுறாங்க. ரெண்டு ரெண்டு. ஏய் ஏய், ரெண்டு. ஓகே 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 ஓகே, நெருங்கிட்டு இருக்கேன் நெருங்கிட்டு இருக்கேன் நெருங்கி கொண்டு இருக்கோம். நிச்சயமா இவரை பாருங்க, கோபுரம் போட்டு போறாரு. ஒன்றுக்கு மேலே ஒன்றை போட்டு. இது என்ன வித்தியாசமா இருக்கு? மக்களே, நெருங்கிக்கிட்டு இருக்கோம் நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். பின்னால் போலிங்கில் நிறைய பேர் இருக்காங்க, முன்னால் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அப்பா, நெருங்கிட்டு இருக்கோம். நம்ம டய டேர்ன் வருது. Ice cream ice cream free ice cream, தன்சலு தன்சலு free தன்சலு.
வந்துட்டோம் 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 வந்துட்டோம். Thank you, thank you so much. தவா கேட்டா ரெண்டு வாங்கிட்டேன் நான். ரெண்டு வாங்கியாச்சு, ரெண்டு. You want new one? New new. Okay, welcome welcome. ம் ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுக்கு தானமாக நாம தன்சல் கொடுப்போம்னு பார்த்தா வேணாம்ட்டாங்க. ஆ ம் என்ன ஒன்று எடுத்தீங்க?
ஆ ஒன்று தான் எடுத்தேன்.
ஆ நான் ரெண்டு எடுத்துட்டேன்.
இன்னைக்கு ரெண்டு எடுத்தீங்க.
எப்படி? நான் கடுமாள்.
ஐஸ்கிரீம் தான சாலை தன்சல் ஐஸ்கிரீம் தன்சல்.
ம் ம்
இப்போ மருதானையில் ஆனந்தா காலேஜுக்கு முன்னுக்கு தான் இந்த தன்சல் நடக்கிறது.
ம் ம்
இந்த டைம் ரொம்ப கடும் வெயில், வெயிலில் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ம்
அதுலேயும் இப்படி வெசாக் தினத்தில் ஆற ஐஸ்கிரீம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஸ்பெஷல் அப்படிதானே?
ஆ அப்படியே தான். ஆஹா, மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஐஸ்கிரீம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வருஷத்தில் மே மாதம் வெசாக்கு வந்தாலே ஃப்ரீயாக ஐஸ்கிரீம் மட்டும் இல்லை, ஃபுட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. இப்படி இருந்தால் ம் ஆ ஜூஸ் எல்லாமே எனக்கு.
Juice juice tea tea juice. இந்த டைமுக்கு ஐஸ்கிரீம் தான் சரி.
ம் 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 ம்
இப்போ வெயில் தானே, டீ ஒரு ஈவினிங் அல்ல ஏர்லி மார்னிங் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரத்தால் டீ கிடைக்கும், ஜூஸும் இப்போ எடுக்கும்.
ம் டீமா? ம் எனக்கு என்ன எனக்கு என்ன தோணுதுண்டா, இந்த இப்போ சிங்கள பகுதிகளில் மட்டும்தானே இப்படி வெசாக்குக்கு இந்த ஐஸ்கிரீம்லாம் கொடுக்காங்க.
நைட்டுக்கு சாப்பாடு. ம் ம்
இந்த ஒரு நாள் இந்த ரெண்டு நாளைக்கு மட்டும் இலங்கை ஃபுல்லாக சிங்களாக்கள் வந்து குடியமர்ந்து
அது ஏன் கொடுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு?
கொடுத்தா நல்லா இருக்கும். ம்
பௌத்த மதத்தில் கருணை, மடம், தானம், தர்மம் இவற்றுக்கெல்லாம் மிக முக்கியத்துவம் இருக்கு.
ம் ம்
அவர் அந்த புத்தர் பிறந்தது, பரிநிர்வாணம் அடைஞ்சது, புத்த புத்தத்துவம் புண்ணியத்துவம் அடைஞ்ச இந்த தினம் தான்
ம் ம் ம்
எப்போ வந்த இந்தியா?
இந்த
ஹாய் ப்ரோ.
இந்தியா இருந்து
வெசாக் தினத்தில் தான்.
ம்
அதாவது வெசாக் தினத்தில்
எப்போ இந்த எப்போ வந்த இந்தியாவில?
இப்போ வந்து உடனே தன்சல் ஃப்ரீயாக ஐஸ்கிரீம் கொடுக்க வேண்டாங்க, ஓடி அந்த டக்குன்னு வாங்கிட்டேன்.
நான் ரெண்டு வைக்கிறேன் அதில்.
ம் ரெண்டு இங்கே பார்த்தீங்களா, ஒன்று போதாது ரெண்டு. ஏய் my friend, யாரா அவன்?
அது சரி.
நம்மளோட வீட்டில் இருக்கான்.
ஆனால் நம்மளாக உங்களோட ஊர் பக்கத்து ஊருக்காராக தான் அவர்.
ம் அகர்பத்தா கால்மணியா?
இல்லை, பாலமுனை.
நம்ம ஊர் தான் அது, பழமணி நம்ம ஊர் தான்.
ஓ ஓ உங்களோட
ம் அவ்வளோதே.
அட்டலஜனை பாலமுனை, அவர் பொத்துவில், பொத்துவில் மைந்தன்.
ம் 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 என்ன பண்ணுறாங்க?
இப்போ நாங்கள் ட்ரைனிங் வந்தேன் எண்பது
ம் ஆ சின்ன க்ரௌடு தான், போயிட்டு நில்லுங்க.
நாங்கள் எடுத்துட்டோம்.
ம் இது என்ன ப்ரௌன் கலரில்?
கரெக்டாக பண்ணாங்க.
ம் போய் வாங்கலாம். இது நமக்கு தரலையே. Brown brown chocolate. ம் ம் ஐயா டபுள் டபுள்.
எல்லாரும் வந்திருக்காங்க.
ம் இல்லை ஆ தன்சல ஹொந்தா இதை நியமாய் எனக்கு தெரியும். நல்லா இருக்கா? எப்படி? குட். இந்த கையை துறைக்கும், இல்லாட்டி கண்டுபிடிச்சிருவானுங்க.
என்ன எப்படி?
டிஷ்யூ ஒன்று இல்லையா? இல்லாட்டி யாரும் ஒரு ஷர்ட்டை துறைச்சிருண்டா, இல்லாட்டி கண்டுபிடிச்சிருவானு இல்லையா? சரியான க்ரௌடு வருது, அழகான பிள்ளைல வருது. வாங்க லைனில் போய் நிற்போம். வாங்க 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 வாங்க. நீங்கள் நீங்கள் வாங்க. இன்றைக்கு இன்றைக்கு மட்டும்தான், வேற எப்போ யாரு நம்மளை கண்டுபிடிக்க போகிறா? வாங்க அடுத்த லெவன் போவோம். மகளே மாறு வேஷத்தில் போவோம். அயன் படத்தில் வர சூர்யா மாதிரி ஏர்போர்ட்டில் வர ஒவ்வொரு கெட்டப்பில் வருவார் தானே, அந்த மாதிரி நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப்பில் போவேன். ஐசிக்கிரி. ஆஹா, என்ன க்ரௌடு கூடிட்டே போகுது. வாங்க. நம்ம முதல்ல நின்றது அந்த இடத்துல, இப்போ சின்ன ஒரு லைன் தான், இங்கே தான் நிற்கும். அடுத்த லைன் ரவுண்ட் நம்பர் டூ. நம்ம மக்கத்தை you go you go you go line line line. இதை பாருங்க, இதை இதை பார்த்தா கண்டுபிடிப்பாங்களே.
வாயத்தரு வாயத்தரு.
ஆ
சரி சரி சரி.
ஜி, எனக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. Thank you. Hey, cheers cheers. Another one. பார்த்தீங்களா? சியர்ஸ். இப்படி இருக்கணும் மக்களே. Second round chocolate round. ரெண்டேப்பா ஐயா, நான் சிங்களம் கற்றுக்க போகிறேன் ஐயா, இது நல்லா இருக்குயா. ம் அடுத்து ஜூஸு தம் ஜூஸு தஞ்சலுக்கு போவோமா? ஜூஸு ஜூஸு என்ன பண்ணுறாங்க? சாக்லேட் அருமை. மெல்லப்போ மெல்லப்போ. இங்கே இவன் இவனுக்கு தஞ்சல் கொடுத்துருவான் போல இருக்கே.